கணக்கு போடாம வந்திருக்க மாட்டார். அந்த கணக்கை செயல்படுத்தி காட்ட வேண்டிய நேரம் அவருக்கு வந்துட்டு கட்டாயம் வந்துடுச்சு. தமிழ்நாட்டுல bjp எதிர்ப்பு உணர்வு இன்னும் ஒரு துளி கூட குறையல. எதுக்கப்புறம்
தினத்தந்தி டிவி எடுக்கிற சர்வே அவரும் பார்த்துருப்பாரு, கலை யதார்த்தம் அவருக்கும் புரியும். ஆனாலும் என்ன சவால் விடுறாருன்னா,
இந்த இரண்டு ஆண்டுகள் கழித்து மூன்று ஆண்டுகள் கழித்து bjp லேயே இருப்பாரா அப்படின்னு seeman ஒரு கேள்வி கேட்டால் அதுல எவ்வளவு நியாயம் இருக்கோ அதே நியாயம் இந்த விமர்சனத்துல இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் கட்சி ஆட்சிக்கு வந்துருன்ற ஒரு பெரிய நினைப்பில் இருக்கிறார். ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்திலும் அரசு வேலை உண்டுங்கிறார். வேட்பாளரை தேர்வு செய்து அறிவிப்பதற்கு ஒரு குழு இருக்கும். அப்ப என்ன மரியாதை இருக்கிறது? இவங்களே தலைக்கு தலைக்கு பிரதினமா வேட்பாளர் அறிவிக்கிற ஒரு பாங்கு. அப்ப அந்த கட்சியுடைய மற்ற தலைவர்கள்
இதையெல்லாம் தாண்டி அந்த கட்சியினுடைய தமிழக மேலிட பொறுப்பாளர்னு ஒருத்தர் இருப்பாரு.
அவங்களாம் என்ன நினைக்கிறது?
அவரும் வரும்போதெல்லாம் bjp பி டீம், திமுக தான் களமிறக்கி இருக்கு, இல்ல அண்ணா திமுக தான் பணத்தை கொடுத்து இறக்கி இருக்குன்னு சொல்லாத ஆள் கிடையாது. ஆனால் இனிமேல் அப்படி மௌனம் காக்க முடியாது. வெளிப்படையா நேர்மையா மனசை திறந்து சில விஷயங்கள்ல பிரச்சனைகளை தன் கருத்தை சொல்லணும். அதன் மூலமா மக்களும் பத்திரிகையாளர்களும் சக அரசியல் கட்சிகளும் அவரை எடை போடணும். தமிழ்நாட்டுல நான் ஆட்சியை பிடிப்பேன் இருபத்தி ஆறுலன்னு சொல்ற அளவுக்கு கனவை இலக்கை வைத்திருக்கிற ஒரு தலைவனுக்கு அந்த பயம் தேவையில்லாது.
ஊழலை ஒழிப்பேன் அந்த மூணு பக்க அறிக்கையில பிரதானமாக இடம்பெற்றது. அவரை பத்தி இன்னைக்கு சமூக வலைதளங்களில் இன்னைக்கு தொடர்ந்து வருது. என்ன வருதுன்னா,
ரஜினி ஒரு முறை அப்படிதான் ஒரு இன்கம் டாக்ஸ் விஷயத்துல போயஸ் கார்டன்ல தன் வீட்டுல இருக்கிற ஒரு அறையை ஒரு அலுவலகமாக காண்பித்து அதன் மூலமாக ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு பத்து லட்ச ரூபாய் மிச்சப்படுத்தினார். அதுவும் அப்ப விமர்சனமாச்சு. அரசியலுக்கு வருவேன்னு சொன்னோடனே அதை தோண்டி எடுத்து பார்த்தாங்களா? இதை இதை vijay பாடமா எடுத்துக்கணும்.
அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு திரு எஸ்பி லக்ஷ்மணன் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் தினத்தந்தி டிவி ஒரு சர்வே எடுத்தாங்க. அதில் டிசம்பர் மாத சர்வேவை பிப்ரவரி மாதம் முதல் தேதியிலிருந்து ஒளிபரப்புனாங்க. அதில் பல்வேறு கோணங்களில் யார் பிரதமராக வர வேண்டும், உலகளவில் புகழ் பெறுவதற்கு, தமிழ்நாடு வளர்ச்சிக்கு, பெண் கல்விக்கு, பெண் சுதந்திரத்துக்கு, இப்படிலாம் கேட்கும்போது அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது சதவீதம் தமிழ்நாட்டில் ராகுலுக்கு தான் ஆதரவு, முப்பது சதவீதத்துக்கு கீழே தான் மோடிக்கு, அதாவது ஒன்று மட்டும் நாற்பத்தி ஒரு சதவீதம். அப்போ மோடிக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை அல்லது பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என்று edapadi எடுத்த முடிவு சரிதானே?
சரிதான். அப்படி முடிவை எடுத்த பிறகு இவர் என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறாருன்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப இவர் மேல இன்னும் கூடுதல் ஒரு சுமை அல்லது பொறுப்பு வந்து சேருது. ஒண்ணு, வலிமையான ஒன்றுபட்ட அதிமுக இல்லாதனாலதான், இரட்டை தலைமை இருக்கிறனாலதான் என்னால சுயமா முடிவெடுக்க முடியல. நான் ஒன்னொன்னே அவரை கேட்டு செய்ய வேண்டியிருக்கு. அவர் சில நேரங்களை தடையா இருக்கிறாருன்னு சொன்னார். அது உண்மையோ பொய்யோ அப்புறம் அவர் சொன்ன வார்த்தையை எடுத்துக்குவோம். அதனாலதான் ஒற்றை தலைமைன்னு சொன்னார். ஒற்றை தலைமை ஆன பிறகு மக்களை உங்களை ஏத்துக்க செய்யணும். அது சட்டமன்ற தேர்தலில் ஏத்துக்க செய்ய முடியல. கிட்டத்தட்ட அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்ச பிறகு மக்கள் ஏத்துக்கிடல. அந்த தேர்தலில் முதலமைச்சர் ஆகிறத ஏத்துக்கிடல.
இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தலை பத்தி நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். எந்த கட்சியும் ஆளுங்கட்சி இருக்குதோ அவங்க பணத்தை தண்ணியா இறைப்பாங்க. திமுக இறைச்சது ஜெயிச்சதை விட்டுருவோம். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் குறைஞ்சபட்ச வெற்றிகளை பெற்று தன்னை ஒரு ஆளுமையாக மக்கள் செல்வாக்கு உள்ள தலைவராக நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் edapadi க்கு இருக்கு. கூடுதலா இவ்வளவு பெரிய விஷயம், வலுவான கட்சி, வலுவான பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு இருக்கிற bjp விட்டு வெளியில வந்தேன்னா என்னால இன்னொரு அணியை அமைக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை அவருக்கு இருந்திருக்கும். கண்டிப்பா அந்த ஒரு கணக்கு போடாம வந்திருக்க மாட்டார். அந்த கணக்கை செயல்படுத்தி காட்ட வேண்டிய நேரம் அவருக்கு வந்துட்டு கட்டாயம் வந்துடுச்சு. அதனாலதான் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக எப்படியாவது அதிமுக சேர்த்தாக வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. அவங்க அஞ்சு ஏழு கேட்கறாங்களா, பரவாயில்லப்பா கொடுத்துடலாப்பா கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லியாவது கூட வேண்டிய கட்டாயம் அவருக்கு வந்திருக்கு. அதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே, அது செஞ்சுதானே ஆகணும் edapadi அதை. சோ அந்த வகையில பார்த்தா bjp கூட்டணியை விட்டு தான் வந்தது நியாயம்தான், சரிதான், இதன் பிறகாவது என்ன நீங்க கூடுதல் ஆதரிங்கன்னு சிறுபான்மையினர் நோக்கி அவர் குரல் கொடுக்கிறாருன்னு நான் சொன்னது ஒரு பக்கம். ரெண்டாவது, தமிழ்நாட்டுல bjp எதிர்ப்பு உணர்வு இன்னும் ஒரு துளி கூட குறையல. எதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போட போகிறதுங்கிற முன்னுரையோட annamalai பாத யாத்திரை தொடங்கி கிட்டத்தட்ட முடிய போகுது. இன்னும் சில நாட்கள்ல முடிய போகுது இல்லையா? முடிய போற நிலையிலையும் கூட இந்த யாத்திரை முடிந்த பிறகும் கூட bjp எதிர்ப்பு உணர்வு தமிழ்நாட்டு மக்களிடம் இன்னும் குறையல அப்படிங்கிற அந்த ஒரு வரி மெசேஜை நான் எடுத்துக்கிறேன். மற்றபடி சர்வேக்கள்ல எனக்கு பெருசா நம்பிக்கை கிடையாது.
இல்லை, கலை யதார்த்தம் சில நேரங்களில் ஒற்றி போகுது, அதனால் அந்த சர்வே சொன்னேன். நீங்கள் சொன்ன மாதிரி annamalai நடைப்பயணம் வந்து தொடங்கி இத்தனை நாள் கழித்து இப்படி இருக்கிற நிலைமையில் தினத்தந்தி டிவி எடுக்கிற சர்வே அவரும் பார்த்துருப்பாரு, கலை யதார்த்தம் அவருக்கும் புரியும். ஆனாலும் என்ன சவால் விடுறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறகு நாம் தமிழர் கட்சி, அதாவது தமிழ்நாட்டில் நான்காவது அணியாக கருதப்படுகிற ஒரு கட்சி, அந்த கட்சி இருக்கவே இருக்காதுன்னு சபதம் போடுறாரு. எப்படி ஒரு கட்சி இருக்கவே முடியாது, இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது எப்படி ஒரு அரசியல் ரீதியாக ஏற்றுக்க முடியும்?
இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். இப்படி சவால் விடுகிற annamalai அந்த இரண்டு ஆண்டுகள் கழித்து மூன்று ஆண்டுகள் கழித்து bjp லேயே இருப்பாரா அப்படின்னு seeman ஒரு கேள்வி கேட்டால் அதுல எவ்வளவு நியாயம் இருக்கோ அதே நியாயம் இந்த விமர்சனத்துல இருக்கு. ஒருத்தரை பத்தி ஒருத்தர் விமர்சிக்கிற பத்தி தப்பு இல்லை, ஆனா இருக்காது அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தை, யதார்த்தத்தை புரியாத வார்த்தை. இன்னைக்கு நாம் தமிழருக்கு இருக்கிற செல்வாக்கு தமிழ்நாடு bjp க்கு இல்லை. இந்த அடிப்படை உண்மை annamalai க்கு புரிஞ்சிருந்தா அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் கட்சி ஆட்சிக்கு வந்துடுன்ற ஒரு பெரிய நினைப்பில் இருக்கிறார். ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்திலும் அரசு வேலை உண்டுங்கிறார். ஆனால் ஏற்கனவே நீங்கள் சொன்னதுதான், மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது வருடத்திற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புனார். இந்த நிமிடம் வரை இப்போ புள்ளி ஒரு என்ன சொல்லுதுன்னா, இதுவரை மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஏழரை லட்சம் பேர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆண்டுக்கு ஒரு லட்சம் கூட கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துடணும். மத்திய பாஜகவிலே முடியாத ஒன்று, குஜராத் அரசாங்கத்தில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த மோடியால் முடியாத ஒன்று, ஆட்சிக்கு வந்துடன் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை அப்படின்னு சொல்றாருன்னா இது எப்படி ஏத்துக்கிறது?
நீட் தேர்வை பத்தி உதயநிதி ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். அதை உற்சாகப்படுத்துறதுக்கோ தன்னம்பிக்கை தொண்டர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கவோ இல்லை நிஜமாகவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கிறதாவோ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ஒழிப்போம்னு சொன்னார்.
அது சில நடைமுறை சிக்கல், சட்ட சிக்கல்னால அதை செய்ய முடியல. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்றார்? தெரிந்தே தவறான வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில் விதைத்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த கட்சி தான் திமுகன்னு சொல்றார். ரைட், அரசியல் ரீதியா நியாயமான விமர்சனம். அப்ப அண்ணாமலை சொல்றது மட்டும் என்ன மாதிரியான ஒரு வாக்குறுதி அது? திட்டமிட்ட பொய் பிரச்சாரம். ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் ரேஷன் கார்டு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னா ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பம் இருக்குன்னு அர்த்தம். பதினஞ்சு லட்சத்தை கழிச்சிடுங்க, ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா? கொடுக்கறதுக்கு சம்பளம் கொடுக்க காசு எங்க இருக்கு? சரிதானா? இந்த அடிப்படை யதார்த்தம், சாதாரண ஒற்றை வரி உண்மை அது. உள்ளுக்குள்ள என்ன எவ்வளவோ டீட்டெயில் இருக்கு, எவ்வளவு பணம் தேவைப்படும், அரசு முதல்ல அத்தனை பதவிகள் இருக்கா? அரசு வேலைன்னா இவர் என்ன மண்ணள்ளி அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல வேலை செய்யறது பூரா அரசு வேலைன்னு சொல்ல போறாரா? அப்படின்னா கூட எல்லாருக்கும் வேலை கொடுக்க இல்லையே. இன்னைக்கு பாதி பேர் ஒரு கிராமத்துல சும்மா தானே இருக்கிறாங்க, நிதி வந்து சேரலைன்னு சொல்லி நூறு நாள் வேலை திட்டத்துக்கு இன்னும் பணமே வரலைன்னு மம்தா பானர்ஜி கதறாரு. இருபத்தி மூணாம் தேதி ஒரு தேதியை சொல்லி அதுக்குள்ள வரலைன்னா எங்க மாநில அரசு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பங்குக்கும் சேர்த்து நாங்களே பணத்தை திரட்டி கொடுப்போம்னு சொல்ற அளவுக்கு அந்த திட்டம் இன்னைக்கு அந்த கதியில இருக்குல்ல. வேற எதை வச்சு நீங்க வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்பீங்க? மக்களை முட்டாளாக்குகிற, மக்களை ஏமாற்றுகிற வாக்குறுதி.
ஆனால் அதெல்லாம் பற்றி அவர் கவலையே படாமல் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியிடுவாரான்னு ஒரு கேள்வி எல் முருகன் கிட்ட கேட்கப்படுது, மத்திய அமைச்சர். உடனே என்ன சொல்றாரு? அண்ணாமலை போட்டியிட்டால் நாங்கள் வேலை செய்வோங்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது, வேலூருக்கு வர்றாரு ரெண்டு நாளைக்கு முன்பாக அண்ணாமலை. அங்க என்ன பிரச்சாரம் செய்யறாரு அண்ணாமலை? இந்த தொகுதியில் ஏசி சண்முகம் போட்டியிடுவாருங்கிறார். பாஜக ஒரு மத்திய கட்சி, மாநிலத்தில் ஒரு தலைவர் ஒரு தலைவராக இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இதுக்கு ஒரு குழு இருக்கும், வேட்பாளரை தேர்வு செய்து அறிவிப்பதற்கு ஒரு குழு இருக்கும். அப்ப என்ன மரியாதை இருக்கிறது? இவங்களே தலைக்கு தலைக்கு பெருதனுமா வேட்பாளர் அறிவிக்கிற ஒரு பாங்கு. அப்ப அந்த கட்சியுடைய மற்ற தலைவர்கள், பொன்னார் இருக்காரு, எச் ராஜா இருக்காரு, இவங்களாம் ஒரு குழு இருப்பாங்க, வானதி இருக்காங்க,
இதையெல்லாம் தாண்டி அந்த கட்சியினுடைய தமிழக மேலிட பொறுப்பாளர்னு ஒருத்தர் இருப்பார்.
அவங்களாம் என்ன நினைக்கிறது?
அவரும் அவரும் கட்சியினுடைய தேசிய தலைவர் நட்டாவும் மறைமுகமாக கட்சியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற பிரதமர் மோடி, அமித்ஷாவும் தான் இதை பத்தி கவலைப்படணும். இப்படி இந்த தொகுதியில் இவர் தான் போட்டியிடுவான்னு சொல்ற அதிகாரம் அண்ணாமலைக்கு. எந்த அண்ணாமலைக்கு? கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு கூட கிடையாது. யூகம் பண்ணலாம், ஏசி சண்முகத்தை இங்க நிறுத்துறதுக்கு நாங்க முயற்சி கொடுப்போம், நான் குரல் கொடுப்போம், ஏற்கனவே இங்க நின்று இங்க போட்டிட்டாரு, திரும்ப போட்டியிட வாய்ப்பு இருக்கு, நின்னாருன்னா ஆதரவு கொடுங்கன்னு சொல்றது வேற.
அதான் நான் கேட்கிறேன்.
தொண்டர்களை உற்சாகப்படுத்த அல்ல ஒரு பத்திரிகையாளரே கேள்வி கேட்டா கூட அவன் வேற யாருங்க இருக்க முடியும், அவர் தானே இருந்து நின்னாரு அப்படின்னு சொல்லிட்டு போறது வேற. இவர் தான் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்ற அதிகாரம் மாநில தலைவரான அண்ணாமலைக்கு இல்லை.
அதாவது தமிழ்நாட்டு அரசியலில் காலியிடம் இருக்கிறதுன்னு நடிகர் வெற்றிடம் காலியிடம் தானே அது.
வெற்றிடம். ம்
ரஜினி சொன்னாரு, ஆனா அவர் வரல. இப்ப விஜய் வந்திருக்கிறார். அந்த காலியிடம் தமிழ்நாட்டில் இருக்கிறதா ஒண்ணு, அதற்கான தேவை இருக்கிறதா ரெண்டு, என்ன பதில்?
இங்க வெற்றிடமும் இல்லை, இட நெருக்கடியும் இல்லை. யார் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் களமாடலாம், தங்கள் கொள்கைகளை சொல்லலாம், அது நடக்க போறதோ நடக்கிறலே கனவுகளோட வரலாம், லட்சியங்களோட வரலாம். அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு தான் மக்கள் பார்ப்பாங்க. வந்துட்டீங்க, நாங்க பாதிக்கப்படுற போது நீங்க எங்களோட இருக்கிறீங்களா, தோளோட தோள் நிக்கிறீங்களா, போராட்ட களத்துக்கு வந்தா நீங்க முதல்ல வந்து உட்காடுறீங்களா, நாங்க எங்களுடைய ஐயோன்னு குரல் கேட்டா எங்க உணர்வுகளை மதிச்சு நீங்க ஏதாவது கருத்துக்கள் வெளியிடுறீங்களா, ஆட்சியாளர்களுக்கு பயப்படாம நீங்க பேசுறீங்களா, கருத்து சொல்றீங்களா? ஒரு தலைவர் ஒரு அரசியல் களத்துக்கு வந்து ஒரு கட்சியோட தலைவராக வந்துவிட்ட விஜயை நோக்கி தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு நாளும் கவனிப்பாங்க. அதே வேற வேலையே இல்லையான்றது இல்லை. புதுசா ஒருத்தர் வர்றார், கண்டிப்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். ரெண்டு பெர்சன்ட் ஓட்டு வாங்கினாலும் அது தாக்கம் தான். யார் அவரால் வெற்றி பெற்றார்கள், யார் அவரால் தோல்வி அடைந்தாலும் ஒரு கணக்கு. இப்ப சீமானா தானே கணக்கு போட்டே வர்றோம். எதை பத்தியும் கவலைப்படாம தனியா நின்னுட்டே இருக்காரு. அவர் வரும்போதெல்லாம் bjp பி டீம், திமுக தான் களமிறக்கி இருக்கு, இல்ல அண்ணா திமுக தான் பணத்தை கொடுத்து இறக்கி இருக்குன்னு சொல்லாத ஆள் கிடையாது. ஆனால் தேர்தல் முடிவுகள் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தொகுதியும் எடுத்து பார்த்தா சீமானால ஒருத்தன் ஜெயிச்சான்னா சீமானால ஒருத்தன் தோத்திருப்பான். அதுல அதிமுக காரன் இருப்பான், திமுக காரன் இருப்பான். அப்ப சீமானுடைய நோக்கம் என்ன? எல்லாரையும் தோக்கடிக்கிறது. அவரு தான் கொள்கையை சொல்லி நான் ஆட்சிக்கு வர்றனோ இல்லையோ, ஜெயிக்கிறனோ இல்லையோ, நான் தனியா தான் இப்ப ஓட்டு போடுறேன் போடு, போடாதான் போ. இது அப்படியே பொது மேடையில சொன்னாரு, கலோக்கியலா சொன்னார். நிஜமும் அதுதான், என் கட்சி என் கொள்கை இதுதான், ஓட்டு போடுறேன் போடு. யார் தோக்குறா ஜெயிக்கிறாருன்னு நம்ம தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் பேசணுமே தவிர ஒருத்தர் வரும்போதே இன்னார கெடுப்பாரு, இன்னார இது பண்ணுவான், பி டீம் அப்படின்னு சொல்ற உடன்பாடு இல்லை. நான் இப்பவும் சொல்றேன், திறந்த மனதோட அவர் நேர்மையா தான் வர்றாருன்னா தாராளமா அவரை வரவேற்கலாம், களமாடட்டும், தன் கருத்துக்களை சொல்லட்டும். இது நாள் வரைக்கும் விஜய்க்கு ஒரு கூச்ச சுபாவம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு நடிகராக இருந்து இருந்தார், கருத்துக்களை சொல்லாம ஒதுங்கி இருந்தார். இனிமேல் அப்படி மௌனம் காக்க முடியாது. வெளிப்படையா நேர்மையா மனசை திறந்து சில விஷயங்கள்ல பிரச்சனைகளை தன் கருத்தை சொல்லணும். அதன் மூலமா மக்களும் பத்திரிகையாளர்களும் சக அரசியல் கட்சிகளும் அவரை எடை போடணும். அதுக்கப்புறம் தான் இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குல்ல.
கூச்ச சுபாவம் இல்லை, நடிகர் விஜய்க்கு கூச்ச சுபாவம்னு சொல்றீங்க. ஒரு ஒரு நூறு பேர் மக்கள் மத்தியில் துணை நடிகர்களாக தான் இருப்பாங்க, இல்லை அந்த நடிகர்களுடைய ஏஜென்ட்டுகளாக இருப்பாங்க. அவர்கள் மத்தியில் கட்டி பிடித்து பாட்டு பாடுவார், முத்தம் கொடுப்பார், வீர வீர வசனம் பேசுவார்.
நான் சொன்ன இரு இரு ரைட்டு, நான் சொன்ன கூச்ச சுபாவம் அது அல்ல.
இல்லை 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 அதுதான் சொல்ல, அதை நான் வந்துடுறேன்.
ம்
அப்படி வெட்கப்பட வேண்டிய விஷயத்துக்கே வெட்கப்படாத விஜய் பொது வெளியில் அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி தொடங்க ரகசியமா ஒண்ணுமே கிடையாது. இதுல ரகசியமா வச்சுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா?
இல்ல,
அரசியல் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூச நாளில் நன்னாளில் ஒரு பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தை கூட்டி நான் கட்சி தொடங்கணும்னு சொல்வதற்கே வெட்கப்பட்டது ஏன்? ஒன்று. ரெண்டாவது, அதை போய் ரகசியமா போய் நீங்க போய் பதிவு செய்வதற்கு ஓடுவதேன்? நான் என்ற ஒரு பொது வெளியில் என்னை தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள், பொதுச் செயலாளராக பாண்டிச்சேரி ஆனந்த், பொருளாளராக அவர் என்று அறிவித்து விட்டு அதை நீங்க ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி போயிருந்தா என்ன கவலை? அந்த மூணு பக்க அறிக்கையில அவர் சொன்ன அந்த விஷயத்த ஒரு பொது வெளியில் நடிகர் அமீர் சொல்லியிருக்கார், நடிகர் பார்த்திபன் சொல்லியிருக்கார். இதுல என்ன வெக்கம் இருக்கு? நீ வெளிப்படையா சொல்லிட்டு போனா உங்களுக்கு தானே நல்லது. அது
பனையூர்ல அன்னைக்கு பொதுக்குழு நடக்க போகுதுன்னு சொன்ன போது வழக்கம் போல கேட்டை பூட்டிக்கிட்டு நடத்துற மாவட்ட செயலர் கூட்டமா தான் நம்மெல்லாம் யோசிச்சோம். அதை வெட்கம்னு பார்க்கல, ஒரு பயமும் எச்சரிக்கை உணர்வும் கலந்த ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஒருவேளை இது வெளியில போயிட்டா இந்த பேரை பத்தி சில விஷயங்கள் வருமோ, இல்ல நம்மளை தடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான பயம் கலந்த மனநிலையா அது இருக்கலாம். ஆனால் ஒரு தலைவனுக்கு, எந்த தலைவனுக்கு, தமிழ்நாட்டுல நான் ஆட்சியை பிடிப்பேன் இருபத்தாறுன்னு சொல்ற அளவுக்கு கனவை இலக்கை வைத்திருக்கிற ஒரு தலைவனுக்கு அந்த பயம் தேவையில்லாது. எது வர்றது, நான் முடிவு எடுத்துட்டேன், கட்சி தொடங்க போற முடிவு எடுத்துட்டேன், அன்னைக்கு நல்ல நாள் தான் அறிவிச்சலாம். அவரும் ஜாதகம் பார்க்கிறவர் தான், ஜோதிடர்களை சந்திப்பவர் தான்.
அன்னைக்கு நல்ல நாள்லயே ஆமா கூட்டத்தை கூட்டணும், நடத்திட்டோம், டெல்லியில போய் பதிவு பண்ண போறோம் சொல்லியிருந்திருக்கலாம். பரவாயில்ல, அது ஒரு ஒருத்தருக்குன்னு சில இயல்புகள் இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தா நம்ம விஜயை ரீட் பண்ணுவோம்னு சொன்னேன். மக்களும் பார்ப்பாங்க. நீங்க ஒரு பார்வை பாத்தீங்கல்ல, இவர் ஏன் அன்னைக்கு சொல்லாம விட்டாரு, அதே மாதிரி இந்த தேர்தல் இந்த தேர்தல் இவர் ஏன் நிக்காம போனாரு, அறிவிச்சிட்டீங்க, கட்சி ஆரம்பிச்சீங்க, ஏன் இவர் போட்டியிடாம போனாரு அப்படின்னு ஒரு ஒரு அவருடைய செயல்பாட்டையும் பொதுமக்கள் கவனிப்பாங்கன்னு சொன்னாங்க.
இல்லை, அது மட்டுமல்ல, மாவட்ட நிர்வாகிகளுக்கே ஒரு ஒரு மயக்க நிலை, தயக்க நிலை. எப்படின்னா, என்ன என்ன பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு
இன்னொன்னு சொல்லட்டுமா, அன்னைக்கு பொதுக்குழுவிலே கையெழுத்து வாங்கியிருப்பார்ல, கட்சி பேரை எழுதாம தான் கையெழுத்து வாங்கியிருப்பார்.
வெள்ளை பேப்பர்ல இல்ல, வெள்ளைத்தாளில் வெள் மேல மறைச்சிட்டு ரெண்டு பேப்பர்ல வாங்கியிருக்கிறாங்க.
அதான் சொன்னேன்.
நான் கேட்கிறேன், மேல அந்த ஃபில் பண்ண ஃபார்ம் இருக்கலாம்,
இல்ல கட்சி பேரு வெளியே போயிருக்க வேண்டாம், போக வேண்டாம்னு நினைச்சிருக்கலாம் அவரு.
அதுல என்ன ஒளிவு மறைவு இருக்குன்னு நீங்க அன்னைக்கு சாயங்காலம் பிரஸ் நோட் கொடுங்க, முடிஞ்சு போச்சு. பத்திரிகையாளர் கூப்பிட்டு இப்படி ஒரு கூட்டம் நடத்திருக்கிறேன். அதாவது இன்னி இருக்கிற டெக்னாலஜியில உங்களுக்கு சில சங்கடங்கள் இருக்கும். கமல் கட்சி ஆரம்பிக்கும் அப்படிதான் பண்ணு. தேசிய சேனல்கள், English media, electronic media, print media முடிஞ்சு போச்சு. முன்னுதாரணம் இருக்க. அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கூட்டத்தை கூட்டி உங்களால் கேள்விக்கு சொல்ல முடியாமல் தடுமாற்றம் வந்தால் இப்படி பிரித்து கொண்டு நீங்கள் வந்து உங்கள் கட்சி அறிவிச்சிருக்கலாம். சரி, அது விட்டுருவோம். அவர் அவரை பற்றின விமர்சனங்கள் இன்னும் வர வந்து கொண்டே இருக்கின்றது. இனி அவர் பேசின டைலாக்னு எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இதில் இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஊழலை ஒழிப்பேன்னு அந்த மூணு பக்கம் அறிக்கையில் பிரதானமாக இடம்பெற்றது. அவரை பற்றி இன்னைக்கு சமூக வலைதளங்களில் இன்னைக்கு தொடர்ந்து வருது. என்ன வருதுன்னா, ஊழலை ஒழிப்பேன்னு சொன்ன விஜய் தன்னுடைய ரோல் ராய்ஸ் கார், அந்த காருக்கு தமிழ்நாட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் பத்து லட்ச ரூபா கூடுதல். உடனே பாண்டிச்சேரி போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணார். அதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் துறை வந்து கண்டிச்சு கேஸ் போடுறாங்க. அதுக்கு பார்த்தா இன்னும் கஸ்டம்ஸ் கட்டலன்னு வருது. அப்போ ஊழலை ஒழிக்கிறேன்னு சொன்ன விஜய்க்கு எத்தனையோ கோடி, நூறு கோடி ரூபாய் வருமானம்னு நடிகர் பார்த்திபன் சொல்றார். ஒரு படத்திற்கு நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிற நடிகர் விஜய் சினிமா விட்டு போனது வருத்தங்கிறார். அப்போ யதார்த்தம் என்ன? ஐம்பது கோடின்னு வச்சுங்க. ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் டியூட்டி கட்டுறதுக்கும் தமிழ்நாடு, நீங்க வசிக்கிறது தமிழ்நாடு, அந்த பத்திரப்பதிவு துறைக்கு பத்து லட்சம் கிடைச்சிட்டு போட்டோமே, அதை செய்ய முடியாதவரா ஊழலை ஒழிப்பார்னு கேலி பண்றாங்க சமூக வலைதளங்கள்.
அதான் நடிகர் விஜயா இருக்கிற வரைக்கும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைய எல்லாரும் ஒரு சுவாரஸ்யமா தேடி படிச்சுட்டு போயிடுவாங்க, கடந்து போயிடுவாங்க. அவருடைய தனி மனித வாழ்க்கை, அவருடைய செயல்பாடுகள், பொது வெளியில அவர் வெளியிடுற கருத்துக்கள்னு அப்படி சினிமாக்காரராக கடந்து போயிடுவாங்க. ஆனால் அரசியல்வாதி, ஒரு கட்சியினுடைய தலைவர் விஜய்னு வந்த பிறகு அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் கூர்ந்து கவனிக்கப்படும். முன்னாடி என்ன தோண்டி எடுத்து இப்ப போட்டு விமர்சிக்கிறாங்கன்ற போது, நீங்கள் இப்போதிருந்து ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஒரு நாளும் நீங்கள் செய்கிற விஷயங்களை நுணுகி கிட்ட இருந்து பார்ப்பாங்க, விமர்சிப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், விஜய் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குல்ல, அது அப்பா அம்மாவை மதிக்கிறது, ஒன்னா இருக்கிறது, மனைவியோடு இருக்கிறது, எல்லாத்தையும் மக்கள் கவனிப்பாங்க. ஒரு நடிகர் எப்படி இருந்தாலும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் தங்களை ஆள நினைக்கிற ஒரு நபர், ஒரு பிரபலம் எப்படி நடந்து கொள்கிறாங்கிறத கவனிக்க தான் போவாங்க. அது அவர்களும் தங்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்திக்குவாங்கிறத முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும். இதுல எல்லாமே அடக்கம். தனிப்பட்டு நான் ஒன்னொன்னுக்குள்ளே போக விரும்பல. ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணலாமான்னு கேட்கிறார். ரஜினி ஒரு முறை அப்படிதான் ஒரு இன்கம் டேக்ஸ் விஷயத்துல போயஸ் கார்டன்ல தன் வீட்டுல இருக்கிற ஒரு அறையை ஒரு அலுவலகமாக காண்பித்து அதன் மூலமாக ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு பத்து லட்ச ரூபாய் மிச்சப்படுத்தினார். அதுவும் அப்ப விமர்சனமாச்சு. அவரு ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆட்சியை தருவேன், நான் ஒரு நல்ல ஆட்சியை தருவேன், ஏன்னா அர சிஸ்டம் சரியில்லை அப்படி இப்படின்னு வசனம் பேசுனீங்களே, உங்க வீட்லயே ஒரு ரூம் ஆபீஸ்ன்னு காட்டி பத்து லட்சத்தை மிச்சப்படுத்துறீங்க நியாயமான்னு கேட்டாங்க.
சிஸ்டம் சரியில்லை,
எப்போ இந்த ரஜினி அரசியலை பத்தி பேசாம இருந்தா அவங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. நீங்களும் நானும் அதை செய்வோம். நமக்கு நாலாயிரம் ரூபாய் மிச்சமானா நமக்கு அது பெரிய காசு, ரஜினிக்கு அது பெரிய காசு இல்ல. ஆனாலும் அந்த கணக்கை போட்டு ஆடிட்டு சொன்னதை கேட்டு பத்து லட்சத்தை மிச்சம் பண்ணார் நடிகர் ரஜினியா. மக்கள் அதை கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. அரசியலுக்கு வருவேன்னு சொன்னோடனே அதை தோண்டி எடுத்து பார்த்தாங்களா? இதை இதை விஜய் பாடமா எடுத்துக்கிடணும். உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் கவனிக்கப்படும். அது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கவனிக்கப்படும், விமர்சிக்கப்படும். ஏன்னா நீங்க தலைவன் கொண்டாந்து உங்களை நீங்களே பொது வெளியில கொண்டாந்து ஒப்படைச்சிட்டீங்க. கிளி கிளின்னு கிழிப்பாங்க, உச்சி முகரவும் செய்வாங்க, மனம் குளிர பாராட்டவும் செய்வாங்க. எல்லாத்துக்கும் விஜய் தயாரா இருக்கு.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.